சில நேரத்தில் நாம் யாரும் எனக்கு தேவையில்லை, சிலர்லாம் சொல்லுவாங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு யாரும் தேவையில்லை நானே வாழ்ந்துப்பேன் அப்படிலாம் வாழவே முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாருமே தேவையில்லை நானே இருந்துப்பேன்னா நிலாவில் போய் இருக்க முடியுமா உங்களால்? முடியாது தானே. எப்படி எது ஏதோ ஒன்றுக்கு ஒரு விஷயத்துக்கு நமக்கு தேவை தானே. அப்போது யாருமே இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் இருக்க முடியாது. சிலர் சொல்லுவாங்க, காசு இருந்தால் போதுங்க வாழ்க்கையை ஓட்டிடலாம். வெறும் காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? காசை வச்சுக்கிட்டு மனுஷனே இல்லாத உலகத்தில் வெறும் காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? வேஸ்ட்டு தான். அந்த பணம் அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். மனுஷர் தயவு என்பது நிச்சயம் அவசியம். ஆண்டவர் மனுஷர் தயவை கொடுக்கிறார். சில நேரங்களிலே நாம் நினைக்கிற மனுஷர்கள் நாம் நினைக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை. அங்கே தான் நம்ம மனுஷங்கிட்ட கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகிறோம். நாம் நினைக்கிற மாதிரி மனுஷங்க இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் நம்மளும் அவங்க நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டோம். ஒரு ஒருத்தரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுங்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது நாள்பட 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 தான் அவங்களுக்குள்ளே என்ன வரும், அந்த ஒரு மனம் புரிந்து கொள்ளுதல் எல்லாம் வரும்.